ஹெல்மெட் போடாம பைக்கில போனா
ஹெல்மெட் போடாம பைக்கில போனா
பழுக்கின்னு விழுந்தா கோவிந்தா கோவிந்தா.
பைக்கின்னு விழுந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஹஸ்பண்ட் பெட்ரூம்ல மச்சின்ச்சி இருந்தா
ஹஸ்பண்ட் பெட்ரூம்ல மச்சின்ச்சி இருந்தா
பொண்டாட்டி பார்த்தா கோவிந்தா கோவிந்தா.
பொண்டாட்டி பார்த்தா கோவிந்தா கோவிந்தா.
யூடியூப் இன்ஸ்டாவை பேன் பண்ணிட்டா
யூடியூப் இன்ஸ்டாவை பேன் பண்ணிட்டா
இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் கோவிந்தா கோவிந்தா.
இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் கோவிந்தா கோவிந்தா.
கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருந்தா
கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருந்தா
ரைடு வந்தா கோவிந்தா கோவிந்தா.
ரைடு வந்தா கோவிந்தா கோவிந்தா.
எடுக்கிற சினிமா ஒழுங்கா ஓடலன்னா
எடுக்கிற சினிமா ஒழுங்கா ஓடலன்னா
ப்ரொடியூசர் நிலைமை கோவிந்தா கோவிந்தா.
ப்ரொடியூசர் நிலைமை கோவிந்தா கோவிந்தா.
கோடி கோடியா காசு இருந்தாலும் பத்து பைசா கூட காசு இல்லைன்னாலும் எல்லாரும் ஒரு நாள் கோவிந்தா கோவிந்தா. எல்லாரும் ஒரு நாள் கோவிந்தா கோவிந்தா.
எல்லாரும் ஒரு நாள் கோவிந்தா கோவிந்தா.